தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல பல்லவ அரச குடும்பத்துல பிறந்து சீனாவுக்கு போய் அங்க எல்லா மக்களாலையும் மகானா மதிக்கப்படுற ஒரு தமிழர் போதிதர்மர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சீனாவுல தாமு அப்படின்னு அழைக்கப்பட்டு பல இடங்களில சிலைகளா காட்சி அளிக்கிற போதிதர்மர் எதுக்காக சீனாவுக்கு போகணும்? அவர் சீனாவுக்கு சொல்லி தந்த அந்த ரகசியம் என்ன? போதிதர்மர் சொல்லக்கூடிய வாழ்வியல் தத்துவம் என்ன? 100 நாள் 100 வீடியோ சேலஞ்சில் இன்னைக்கு 15ஆம் நாள். Welcome to the series of பௌத்த துறவி டான்லின் அவர்களோட குறிப்புகளின்படி போதிதர்மர் காஞ்சிபுரத்தை தலைநகர ஆட்சி செஞ்ச பல்லவ அரச குடும்பத்துல கந்தர்வவர்மரோட மகன் அப்படின்னு சொல்லப்படுது.
இது எப்படி இருக்கு?
அப்படி மருத்துவத்திலையும் பல கலைகளிலையும் சிறந்தவரான போதிதர்மர் இந்தியாவுக்கு வந்த பிரஜப்தா அப்படிங்கிற 27வது புத்த வழிகாட்டியை சந்திக்கிறாரு. புத்த மதத்துல சின்ன வயசுல இருந்த ஈடுபாடான போதிதர்மர் பிரஜப்தாவை குருவா ஏத்துக்கிட்டு அவங்களோட ஆணைகளின்படி புத்த மதத்தை பரப்புறதுக்காக நாடு, இளவரசர் பட்டம் அப்படின்னு எல்லாத்தையும் துறந்து பல நாடுகளுக்கு பயணிக்கிறாரு. அப்படி கடல் வழியா இந்தோனேஷியாவை தாண்டி வந்து சேர்ந்த இடம் தான் சீனா. சீனாவுல இவரோட கடும் தவத்தை பார்த்து பல பேர் இவரை குருவா ஏத்துக்கிறாங்க. இவர் தான் பிரஜப்தாவுக்கு அடுத்து 28வது புத்த குரு அப்படின்னு தெரிஞ்சு பல பேர் மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்தோட தலை சிறந்த தாக்குதல் கலையா மதிக்கப்படுற ஷாவ்லின் குங்ஃபுவை முதன் முதலா அறிமுகப்படுத்தி சொல்லி தந்தது தமிழ்நாட்டுல பிறந்த போதி தர்மர் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாட்டுல கொண்டாடப்படாத களரியும் அடிமுறையும் தான் சீனாவுல குங்ஃபுவா மக்கள் கொண்டாடப்படுறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. அப்படி சீனாவுக்கு மருத்துவம், அடிமுறை அப்படின்னு பல கலைகளை சொல்லி தரும் பொழுது ஒரு முக்கியமான செயல்பாடை சொல்லி தராரு போதி தர்மர். அதுதான் ஜென். ஜென் மோட் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஆழ்ந்த தியான நிலையால பல செயல்களை மனிதனால செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாரு. என்னதான் தியானம் ஒரு ஆன்மீக செயல்பாடா இருந்தாலும் அறிவியல் படி பார்த்தா ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட நியூரோ சயின்டிஸ்ட் சாரா லேசர் அவர்களோட ஆய்வின்படி தியானம் செய்யறதால நம்மளோட மூளையில ப்ரீஃப்ரண்டல் செர்டெக்ஸ் அப்படிங்கிற பகுதி அதிகமா செயல்பட ஆரம்பிச்சு காபா கெமிக்கல்ஸ் அதிகமா சுரந்து நம்ம மூளையில உள்ள கவலையான நிகழ்வுகளை எல்லாம் நீக்கி மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தருமா. இதனால ஒரு புது மன அமைதியை தரும் அப்படின்னு ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காங்க. எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சுலபமா தெரிஞ்சுக்க முடியும், வாழ்நாள் கூடும், ஆசைகளிலிருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய அறிவியல் தத்துவத்தை 1500 வருஷத்துக்கு முன்னாடி ஜென் மோட் அப்படிங்கிற பேர்ல மக்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு போதி தர்மர். இதனால தான் சீனாவுல இவரை இன்னமும் ஒரு மகானா, அமைதியோட சின்னமா பாக்குறாங்க. தினமும் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு அஞ்சு மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க.